மைனி, ஏ மைனி, மைனியோ,
என்ன இழுவ விடிய காலத்திலே வந்து மைனியோ பைனியோன்னு எழுப்பிட்டு இருக்கா?
மைனியோ, என்ன எல்லாத்தையும் மறந்துட்டீங்களோ? நீங்க பாட்டுக்கு என்ன படுத்து உறங்கிட்டு கிடக்குறீங்க? நாங்களே முழிச்சிட்டோம்.
நீங்க முழிச்சிட்டா நானும் முழிச்சிடணுமோ? அம்மா இப்ப எதுக்கு கூப்பிட்டா? வேணா நீயே சமைச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டே இரு.
ஐயோ மைனியோ, இன்னைக்கு அந்த பிள்ளைய கூட்டிட்டு போய் கோயில்ல விடணும்ல, மறந்துட்டீங்களோ?
ஐயோ இன்னைக்கு தானோ?
ஆமா மைனி, நீங்க சொன்னீங்கல்ல, மறந்துட்டீங்களோ? இப்படியா ஒரு பொறுப்பு இல்லாம இருக்குது. நாங்களே காலையிலேயே முழிச்சிட்டோம், அதனால கோயிலுக்கே போயிருப்போம். நீங்க என்ன எழும்பி போகலையே, அந்த பிள்ளை கோயிலுக்கு எப்படி வரும்னு நினைச்சிட்டு தான் இங்க வந்தேன். செல்லமாக்கா தான் சொன்னா உங்களை எழுப்பி விட்டுட்டு வர சொல்லி.
அடேங்கப்பா, இந்த பிளான வாங்கிட்டே எங்க அத்தை சொல்லிருக்கலாம் போல இருக்க. அழகா போய் எப்படியாவது அந்த பிள்ளைய கூட்டி வந்து விட்டுருப்பா. நான் வேற மறந்துல தொலைஞ்சு போயிட்டேன். ஏ இழுவ, இப்ப கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த பிள்ளைய எப்படியாவது கூட்டிட்டு வந்துறான் கோயிலுக்கு.
என்னது நானா? நான் எப்படி கூட்டிட்டு வர முடியும்? நான் அந்த வீட்டுக்குள்ள இது வரைக்கும் போனதும் இல்ல, வந்ததும் இல்ல மைனி. நீங்க தானே அங்க வேலை செய்றீங்க, உங்களுக்கு தான் அங்க எல்லா இடமும் நல்லா தெரியும். அந்த பிள்ளையோட ரூம் எங்க இருக்குன்னு உங்களுக்கு தானே தெரியும், நீங்களே போய் கூட்டிட்டு வாங்க. கல்யாணத்துக்கு நேரம் ஆயிட்டுல்ல.
நேராயிட்டு வாசல் வழியே கூட்டிட்டு வர முடியாது. ராணிக்கா வேற இப்ப தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அப்ப சரி, பின்னாடி வழியா கூட்டிட்டு வாங்கலாம். யோசிச்சுட்டே இருந்தா அந்த பிள்ளை தானாவா வரும். போங்க மைனி, நீங்க தான் போய் கூட்டிட்டு வரணும்.
சரி இழுவ, நான் போறேன். முன்னாடி வாசல்லையே போயிட்டு முன்னாடி வாசல்லையே வர முடியாது. நான் எப்படியாவது அந்த பிள்ளைய மாடிக்கு கூட்டிட்டு வந்துடுறேன். அங்கிருந்து பிடிச்சி தள்ளிடுறியே, நீ கை கொடுத்து ஏந்திக்க.
ஐயோ, நான் எப்படி கையை கொடுத்து ஏந்துவேன்? நான் என்ன கதாநாயகனா அந்த பிள்ளைய கேட்ச் பிடிக்கிறதுக்கு? உங்க அண்ணன் மகன் வேணா கதாநாயகனா இருப்பா, அவனை வேணா கூட்டிட்டு போ.
அவன் தான் கோயிலுக்கு போயிருப்பானே, எப்படி கேட்சி பிடிக்க? சரி இழுவ, ஒரு பிளான் பண்ணலாம். நான் முன்னாடி வாசல்லே போயிட்டு பின்னாடி வாசல் வழியே அந்த பிள்ளைய கூட்டிட்டு வரக்கு முயற்சி பண்றேன். அவளை எப்படியாவது வீட்டை விட்டு முதல்ல அனுப்பி விட்டுறியேன். நாங்க ராணியை கட்ட அப்படி இப்படி கொஞ்சம் நின்றுட்டு மெதுவா தான் வருவேன். நீனும் செல்லமக்காவும் சேர்ந்து எப்படியாவது அவளை காப்பாத்தி கொண்டு போய் கோயில சேர்த்துருங்க.
ஐயோ, நாங்களே என்ன நடக்குன்னு பார்க்க தான் வாரோம். நாங்க என்ன அடி வாங்குறதுக்கா வாரோம்? இந்த வேலையில எங்களால பார்க்க முடியாது. நீங்களே பாருங்க, நீங்களே அடிய வாங்குங்க.
அப்போ என்னை அடி வாங்க வைக்கணும்னு எல்லாரும் ஒரு பிளானோட தான் இருக்கிய. ஏ இழுவ, அதான் வந்துட்டல்ல. நீனும் செல்லமக்கா வந்து பின்னாடி வாசல்ல நின்னுக்கிடுங்க. நான் எப்படியாவது கூட்டிட்டு வரேன், எல்லாரும் ஒன்னா போயிருவோம்.
பின்னாடி வாசல் எங்க இருக்கு? எங்க காம்பவுண்ட் சுவர் தானே இருக்கு மைனியோ.
காம்பவுண்ட் சோறு தானே, அவளை தூக்கி விடுவேல அந்த பக்கத்துல இருந்து. அந்த பக்கம் குதிக்கும் போது பிடிச்சிக்கிட்டே அவ அடிபடாம தப்பிச்சிருவா. கல்யாண பொண்ணு வேற அடிக்கடி பட்டுச்சுன்னா போச்சு.
ம், சரி மைனியோ, வாங்க போவோம், நேரம் ஆகுது. எப்படியாவது கொண்டு போய் அந்த பிள்ளைய கோயில்ல சேர்த்துருவோம். இந்த கல்யாண நடக்கணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கு.
அம்மா, எதுக்கு இவ்வளவு ஆர்வம் உனக்கு?
எல்லாம் இந்த ராசாத்தி அக்காவாலதான். அவிய மகனுக்கு கல்யாணம் நடக்கிறதுல எங்களுக்கு விருப்பமே இல்ல மைனி.
ஓஹோ, அதுக்காக இப்படி பழி வாங்குறீங்களோ?
நாங்க பழில வாங்கல, நடக்கிறத வேடிக்கை தான் பார்க்கோம். வாங்க வாங்க, சீக்கிரம் போக, நேரம் ஆகுது. ஏக்கா, என்னக்கா பொண்ணு இன்னும் காணோம்? நேரம் வேற ஆயிட்டுல. நாங்க வந்துட்டோம், பொண்ணு இன்னும் வரலன்னா வரவியெல்லாம் கேப்பாவ்ல. யாரு கூப்பிட்டுருக்கு? ஒருத்தரையும் கூப்பிடல. தங்க புஷ்பம், பயப்படாத. என் பேத்தி இப்ப வந்துருவா. நெட்ட மாரிட்ட சொல்லியிருக்கேன் கூட்டிட்டு வர சொல்லி. அவ அந்த வீட்ல தான் வேலை செய்ய. கரெக்டா நேரத்துக்கு கூட்டிட்டு வந்துருவா. ஏக்கா, அப்படின்னா கல்யாணத்துக்கு நிறைய பேர் கூப்பிடலையோ? யாரையுமே கூப்பிடல. என் மகனும் மருமகனும் வருவாவே. பிறகு என் மகன் வருவான், அவ்வளவுதான். வேற இந்த கோயிலுக்கு வர சடங்கு வேடிக்கை பார்த்தாதான் உண்டு. என் மாவட்ட சொல்லிட்டேன், கஷ்டப்பட்ட குடும்பம் யாருமே கூப்பிடலன்னு. நீ அதையே சொல்லிக்கம்மா. ஆ சரிங்கம்மா. என்னைய மட்டும் தான் தெரியாதனால என்னைய மட்டும் தான் கூப்பிட்டுருக்கேன்னு சொல்லியிருக்கேன். நீ அதையே சொல்லிரு. அப்புறம் என் மகளை சின்ன பிள்ளையில பாத்திருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லிரு. ஏக்கா, உங்க மகளை நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது பாத்திருக்கேனே, அவளும் என்னைய பாத்திருக்காளே. பாத்திருக்கா, அதான் சொல்லு. நம்மள சொந்தக்காரவியன்னு சொல்லி வை. ஆ சரிக்கா.
ஏக்கா, அந்த மாப்பிள்ளை பையனும் அவங்க அப்பா அம்மாவும் வராவே.
அது மாப்பிள்ளை பையனுக்கு அப்பா அம்மா இல்ல. அவ மாப்பிள்ளை பையனுக்கு அக்கா, அவ அக்கா புருஷன். நடிப்புக்கு தான் மாப்பிள்ளையோட அப்பா அம்மான்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஏக்கா சுஜாதா, மாமா சொன்ன மாதிரியே நேரத்துக்கு வந்துட்டியலே. ஆமாக்கா, உங்ககிட்ட வாக்கு கொடுத்துருக்கோம்ல, கண்டிப்பா வருவோம்னு. அத காலையில கிளம்பி ஓடி வந்துட்டோம். ஏக்கா, எல்லா ஏற்பாடும் தயாரா இருக்கா? ஆ, அதெல்லாம் எல்லா ஏற்பாடும் தயாரா இருக்குமா. ஐயர் எல்லாத்தையும் பாத்துக்கிட்டாரு. எப்ப தம்பி, இந்தாப்பா, இதுல வேட்டி சட்டை இருக்கு, கட்டிட்டு வந்து மணமேடையில உட்காரு. இப்பத்துல இருந்து இவ ரெண்டு பேரும் உனக்கு அக்கா அத்தான் கிடையாது, அம்மா அப்பா, சரியா?
ஆ சரி பாட்டி, ட்ரெஸ் தாங்க. ஆமா, பொண்ணு இன்னும் வரலையா?
என் பேத்தி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாப்பா. கூட்டிட்டு வரதுக்கே ஆள்கிட்ட சொல்லியாச்சு, அவிய கூட்டிட்டு வந்துருவாவே. நீ முதல்ல நல்ல மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகி வந்து மேடையில உட்காரு. அப்பதானே கல்யாணம் நடக்குன்னு எல்லாரும் நம்புவாவே.
ஆ சரிங்க பாட்டி. பொண்ணு வந்திருக்கோம், அழகா இருந்தா தாலியை கட்டலாமா வேண்டாமான்னு யோசிக்கலான்னு பார்த்தா இன்னும் பொண்ணு வரலன்னு சொல்லி அவளை என்ன பண்றது? சரி சரி, தாலி கட்டும் போது நம்ம பக்கத்துல தானே உட்காந்துருக்கோம், அப்போ பாத்துக்கிடுவோம்.
சுஜாதா, சொல்லுங்கக்கா. உன் தம்பிய மாப்பிள்ளை மாதிரி ரெடி பண்ணி மேடையில கூட்டிட்டு வந்து உட்கார வை. பக்கத்துல நீங்க ரெண்டு பேரும் நின்னுக்கிடுங்க. என்ன சொத்த நேரத்துல என் பேத்தி வந்துருவா. கரெக்டா தாலி கட்ட நேரத்துல பிரச்சனையே ஆரம்பிச்சிருங்க. ஏக்கா, என்னக்கா பிரச்சனை? ஐயே சுஜாதா, இப்படி மறந்தா எப்படி? நான் உங்கள தான் மாலை போல நம்பி இருக்கேன். நான் மறந்தாலும் நீங்க மறக்க மாட்டீங்கன்னு நினைச்சா என்ன பிரச்சனைன்னு என்கிட்ட இல்லக்கா, ரொம்ப நாளைக்கு முன்னாடி பேசணும்ல, அதான் லேசா மறந்துட்டு. என்ன விஷயம் மட்டும் லைட்டா ஞாபகப்படுத்துங்களா, நான் பாத்துக்கிட்டே அதுக்கு பிறகு. சூஜாதா வரதட்சணை தரலன்னா பிரச்சனை பண்ணணும். பத்து பவுன் போடச்சனே ஏழு பவுன் தான் போட்டிருக்காங்கன்னு பிரச்சனை ஆரம்பி. ஏக்கா மூணு மூணு பவுனா? ஆமா, வந்திருக்கவி யாராவது மூணு பவுன் நான் போடுறேன்னு ஏத்துக்கிட்டாங்கன்னா போச்சே. யார் வர போற பாடியதுக்கு என் மவனும் என் மகளும் தான் வர போறாவே. இல்லக்கா, அவிய நாங்க போடின்னு சொல்லிட்டாங்கன்னா அவ்வளவுதான். பிறகு என் தம்பி தான் தாலி கட்டுற மாதிரி ஆயிரும். அதனால பத்து பதினஞ்சுல வேண்டாக்கா, நாங்க ஒரு இருபத்தஞ்சு பவுன் கேட்கும். அப்பதான் நாங்க போடியன்னு யாரும் ஏத்துக்கிட மாட்டாவுக்கா. உங்க மகன் வேற கொஞ்சம் வசதியா இருக்காவே, ரெண்டு மூணு பவுனுங்கிறதுனால அவிய ஏத்துக்கிட்டா அப்புறம் நம்மளுக்கு தான் கஷ்டம். ஆமா சுஜாதா, நீ சொல்லியதும் கரெக்ட் தான். என் மகன் ரொம்ப நல்ல மனசுக்காரன், அடுத்தவிய கஷ்டப்படியத பார்த்துட்டு இருக்க மாட்டான். நான் போடியன்னு சொல்லி ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கிடுவேன். அதனால நீ இருபத்தஞ்சு பவுன்னே சொல்லு. ஆ சரிக்கா. தங்க புஷ்பா, இருபத்தஞ்சு பவுன் இருபத்தஞ்சு பவுன் அவ கேப்பா, நீ பாதி போட்டிருக்கு பாதி போட்டிருக்குன்னு சொல்லு. எவ்வளவு போட்டிருக்குன்னு கடைசி வரைக்கும் வெளியே சொல்லிடாதங்க. ஆ சரிக்கா. கல்யாணம் நடக்காதுன்னு சொன்ன உடனே ரெண்டு பேரும் கதறி கதறி அழ ஆரம்பிச்சிருங்க. நீங்க ரெண்டு பேரும் அழுறத பார்த்துட்டு தான் என் மகன் அவன் மகனை தாலி கட்ட சொல்றதுக்கு சம்மதிக்கணும். ஆ சரிக்கா. சுஜாதா, வேற எதுவும் டவுட் இருக்கா? இல்லக்கா, என்ன பொண்ணு வரலன்னு சொல்றீங்களே, வந்துருமா? அதெல்லாம் நேரத்துக்கு கரெக்டா வந்துருவா. கூட்டிட்டு வர சொல்லி சொல்லியாச்சு. நீங்க போய் ரெண்டு பேரும் மேடையில நில்லுங்க. ஏஜ கல்யாணம் மாதிரியே ஏற்பாடுகளை பாத்துக்கிடுங்க, போங்க. ஆ சரிக்கா. ஏக்கா, உங்க மகனும் கல்யாணத்துக்கு வாராவன்னு சொல்றியே, உங்க மகனுக்கும் அவிய மகளுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தெரியுமோ? அவிய சம்மதத்தோட தான் கல்யாணம் நடக்க போகுது. இல்லம்மா, என் மகனுக்கு எதுவுமே தெரியாது. வேற பிள்ளைக்கு தான் கல்யாணம் நடக்குதுன்னு நினைச்சிட்டு வாரேன். ஏக்கா, அப்படின்னா இந்த பிள்ளைய பார்த்துட்டா பிரச்சனை ஆயிரும்ல. அதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கேன். என் பியாட்டிய முட்டாங்கு போட்டுக்கிட்ட சொல்லியிருக்கேன். யாராவது கேட்டாங்கன்னா எங்க மறுபடி முட்டாங்கு போட்டு தான் கல்யாணம் முடிப்போம்னு சொல்லிரு. ஆ சரிக்கா, சொல்லிடு. உங்க அஞ்சு பேர்த்த தான் நான் மலை போல நம்பியிருக்கேன். இந்த கல்யாணம் எப்படியாவது நல்லபடியா நடக்கிறதுக்கு உதவி செய்யுங்க, அது போதும் எனக்கு. முக்கியமா தங்க தோர தங்க புஷ்பம், நீங்க ரெண்டு பேரும் அழுறதுலதான் இன்னைக்கு கல்யாணமே நடக்க போகுது. ஆ சரிக்கா, நாங்க பாத்துக்கிடியோம். அந்த பிள்ளைக்கு எப்படியாவது ஆசைப்பட்டவங்க கூட கல்யாணத்தை முடிச்சு வைக்கும். ம் சரிம்மா, நீங்களும் போய் மேடையில நில்லுங்க. யாராவது கேட்டாங்கன்னா பொண்ணு ரெடி ஆயிட்டு இருக்கான்னு சொல்லுங்க. நான் என் பியாட்டி வந்த உடனே சேலையை கட்டி விட்டு கூட்டிட்டு வரேன். ஆ சரிக்கா.
சித்தி வேற இன்னும் வரவே இல்லை. அம்மாவும் வீட்டை விட்டு கிளம்பவே இல்லை. இன்னைக்கு ஃபுல்லா அம்மா வீட்டிலே தான் இருப்பாங்க போல. நான் எப்படி கோயிலுக்கு போவேன்? எப்படி எனக்கும் சூர்யாவுக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடக்கும்? பேசாம நேற்று ராத்திரியே யாருக்கும் தெரியாம வெளியே கிளம்பி இருக்கலாம். அப்ப கூட யாருக்கும் சந்தேகம் வந்திருக்காது. காலையில முழிச்சதுல இருந்து வேணா என்னைய தேடி இருப்பாங்க. கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிருக்கும். அதுக்குள்ள எனக்கும் சூர்யாவுக்கும் கல்யாணமே முடிஞ்சிருந்திருக்கும். நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். எப்படியாவது அங்க கோயிலுக்கு போயிருக்கணும். சித்தி இன்னும் வரவே இல்லை. எப்பயும் போல சித்தி எட்டு மணிக்கு வந்தாங்கன்னா என்ன பண்றது? பொண்ணு இல்ல பொண்ணு இல்லைன்னு அங்க கல்யாணமே நடக்காது. எல்லாரும் வீட்டுக்கு போயிருவாங்க. நானாவது போலான்னு பார்த்தா எப்படி போறதுன்னு பயமா இருக்கு. அம்மா எங்க போறேன்னு கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்? சூர்யா கிட்டயாவது சொல்லி இருந்திருக்கலாம். அவன் கூட வந்து என்னைய கூட்டிட்டு போயிருப்பான். சித்தி ஏன் இப்படி பண்ணாங்க? ஒருவேளை கல்யாணத்தையே மறந்துட்டாங்களோ? இல்லைன்னா வரும்போது மாட்டிக்கிட்டாங்களா? என்ன ஆச்சுன்னே புரியலையே. எப்படியாவது எனக்கும் சூர்யாவுக்கும் இன்னைக்கு கல்யாணம் நடந்துடணும். எந்த காரணத்துக்காகவும் எங்க கல்யாணம் நிக்கவே கூடாது.
எவ்வளோ அனு?
சித்தி, இவ்வளவு நேரம் எங்க போனீங்க? நான் பயந்தே போயிட்டேன் தெரியுமா? நீங்க வர மாட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். ஏன் சித்தி இப்படி பண்ணீங்க?
அது வந்து அனு, நான் தூங்கிட்டு மத்துக்க நேரம் போச்சு. உனக்கு கல்யாணங்க விஷயத்தையும் மறந்துட்டேன். நாளைக்கு தான் உனக்கு கல்யாணங்கிறது எனக்கு மனசுல பதிவாகி போச்சு. இன்னைக்கு சூர்யா கூட கல்யாணத்தை மறந்து போயிட்டேன். என் நாத்தனார் தான் வந்து எழுப்புனா, இல்லைன்னாச்சுன்னா என்ன தூங்கிட்டு தான் கிடந்திருப்பேன்.
ஐயோ அம்மா, அவங்களுக்கு எப்படி தெரியும்?
நான் தான் சொன்னேன். நல்ல வேளை அதை ஞாபகம் வச்சுட்டு என்னை வந்து எழுப்பி விட்டா. இல்லைன்னா என்னால இப்ப கூட வந்திருக்க முடியாது.
நீங்க மட்டும் வரலன்னா அவ்வளவுதான், என்னால போயிருக்கவும் முடியாது, கல்யாணமும் நடக்காது. எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
அதான் தெரியுமே, தெரிஞ்சுதானே ஓடி வந்திருக்கேன். சரி சரி அழாத, எதுக்கு அழுதுகிட்டே இருக்கா? அதான் வந்துட்டே இல்ல, எப்படியாவது உன்னைய கூட்டிட்டு போய் சேர்த்துருவேன்.
சித்தி, அம்மா வீட்டுல தான் இருக்காங்க.
தெரியுமே, உங்க அம்மா வீட்டுல தான் இருக்கா, பார்த்துட்டு தான் வந்தேன்.
எப்படி சித்தி போறது?
உங்க அம்மா ஆள்ல இல்ல, ரூம்ல இருக்காவ. நம்ம அப்படியே நைஸா வெளியே போய் பின்னாடி வழியா மதில் சுவர் வழியா உன்னைய தூக்கி எறிஞ்சிரி.
ஐயோ
உன்னை பிடிக்கக்காக ரெண்டு பேரும் வச்சிருக்கேன்ல, ஏற்பாடு பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். நானே என்ன பண்றேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன், அதுவெல்லாம் வந்து சிக்கிச்சு. சிக்கினதை எதுக்கு விடுவானேன்னு கூட்டிட்டு வந்திருக்கேன். உன்னை தூக்கி எறிஞ்சாலும் அது ரெண்டும் பிடிச்சிரும். கேட்ச், வா போ. ஏதாவது கையில எடுக்கணும்னா எடுத்துக்க.
இல்ல சித்தி, எதுவும் எடுக்க வேண்டாம். ஆனா
என்ன பிள்ளை ஆனா அவனா நீட்டு?
அம்மா கிட்ட மட்டும் ஆசீர்வாதம் வாங்கணும் சித்தி.
அப்ப சரி போய் சொல்லு. உங்க அம்மா என்ன இங்கேயே க்ளோஸ் பண்ணி போட்டுருவாவ. அதுக்கு பிறகு கல்யாணம் இன்னைக்கு உனக்கு நடக்காது, நாளைக்கு தான் நடக்கும் அந்த பையன் கூட.
சித்தி
வேற என்ன பிள்ளை சொன்னது செய்ய மாட்டீங்க. நீ வாட்டுக்கு ஆசீர்வாதம் அது இதுங்க. ஆசீர்வாதத்தை நைட்டு தூங்கும்போது வாங்க வேண்டியதானே.
மறந்துட்டேன் சித்தி.
இப்பயும் அதே மாதிரி மறந்துரு, வா ஓடிடுவோம். உங்க அம்மை மட்டும் இப்ப பார்க்கணும் ஆசைப்பட்ட உனக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்துக்கிட்டா சொல்லிட்டேன். வா போவோம். உங்க அம்மா இருக்க திசையை பார்த்து ஒரு கும்பிட போட்டு ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு வா.